நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி கொண்டிருக்கும். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு E P S தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் அரியர் தொகை சற்று முன் வெளியான முக்கிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள், குறிப்பாக இபிஎஃப்ஓ மூலமாக E P S தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அரியர் தொகை வழங்குவது பற்றிய அறிவிப்புகள், அதற்கான வழிமுறைகள் எதுவும் உள்ளதா, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறது, எவ்வாறு இது கணக்கீடு செய்யப்படுகிறது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் பயன்பெற முடியும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு E P S தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள ஓய்வூதிய நிலுவைத் தொகை விடுவிக்க ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. இந்த பாக்கிகளை பல கட்டங்களாக விடுவிக்க விடுவிப்பதற்கான பணியில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஈடுபட்டுள்ளது. இது லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. E P S தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதிய நிலுவைத் தொகை படிப்படியாக விடுவிக்க தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு முடிவு செய்துள்ளது. இந்த பணத்தை அதன் புதிய ஓய்வூதிய கட்டண முறை C P P S மூலம் மாற்றும் என்று கூறப்படுகிறது. இது மாதாந்திர ஓய்வூதிய கணக்கீடுகளை தானியம் தானியங்கமாக்குவதன் மூலம் பாக்கிகளை செலுத்துவதை எளிதாக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. E P S தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்கள், குறிப்பாக குறைந்தபட்ச ஓய்வூதியம் பெற்றவர்கள், சமீபத்திய உச்சநீதிமன்ற உத்தரவுகள் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட பங்களிப்பு விதிகளின் அடிப்படையில் அதிக ஓய்வூதியத்திற்கு தகுதியுடையவர்கள் ஆவார். இருப்பினும் இதற்கு E P S தொண்ணூற்றி ஐந்து கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் ஆதார், கேஒய்சி மற்றும் யூஏஎன் விவரங்களை புதுப்பிக்க வேண்டும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் புதிய டிஜிட்டல் சீர்திருத்தங்கள் ஓய்வூதிய விநியோகத்தை துரிதப்படுத்து துரிதப்படுத்தியுள்ளன. யூஏஎன் உருவ உருவாக்குவதற்கும் சரிபார்ப்பதற்கும் ஆதார் முக அங்கீகார தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உறுப்பினர்கள் போர்ட்டல் மூலம் ஆதார், பிஎஃப் நம்பர் இணைப்பும் மிகவும் எளிதாகியுள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இந்த டிஜிட்டல் நடவடிக்கைகள் எதிர்கால ஓய்வூதிய அப்டேட்டுகளை சீரமைக்கவும் மாதாந்திர பரிவர்த்தனைகளில் தாமதங்களை குறைக்கவும் நோக்கமாக கொண்டுள்ளன. E P S தொண்ணூத்தைந்து ஓய்வூதியதாரர்கள் இந்த புதிய அமைப்பின் கீழ் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் போர்ட்டல் மூலம் தங்கள் பிபிஓ நிலை மற்றும் கட்டண விவரங்களை தவறாமல் சரிபார்க்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஓய்வூதிய அரியர் தொகை சீராக வரவு வைக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். ஆதார், வங்கிக் கணக்கு, மொபைல் எண் மற்றும் கேஒய்சி தகவல்கள் சரியாக புதுப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அரியர் தொகை அல்லது திருத்தப்பட்ட ஓய்வூதியங்கள் பிரதிபலிக்கவில்லை என்றால் அவர்களின் உள்ளூர் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும்.
நிலுவைத் தொகைகள் மற்றும் வழக்கமான ஓய்வூதிய தொகைகள் உட்பட சுமார் ரூபாய் இரண்டாயிரத்தி எட்நூற்றி பத்தொன்பது கோடி வழங்கப்பட்டுள்ளது. நிலுவைத் தொகை சுமார் நான்காயிரத்து பத்து கோடி ரூபாய் உயர்த்த உயர்ந்து உயர்ந்தது. இது நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைவாக முடித்து வைப்பதையும் குறிக்கிறது. அதிகரித்து வரும் தொகைகள், திருத்தப்பட்ட சலுகைகள் மற்றும் நிலுவைத் தொகைகள் மாதந்தோறும் செயல்படுத்தப்படும் அதிக எண்ணிக்கையிலான ஓய்வூதியதாரர்களின் எண்ணிக்கையை காட்டுகின்றது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றி, சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் இந்த கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.